அனைவருக்கும் Aram Veera சேனலின் அன்பு வணக்கம். ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர்களை பார்த்து திருடர்கள் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை எழுத சொன்னார். அந்த கட்டுரையில் ஒரு மாணவன் எழுதுனது ஆச்சரியப்படத்தக்கதாகவும் சிந்திக்கக்கூடியதாகவும் இருந்தது. அந்த கட்டுரை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். ஒரு நாட்டின் பொருளாதாரத்தில் திருடர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். வேலைவாய்ப்பை உருவாக்குவதிலும் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யவும் அவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். திருடர்களால் தான் பூட்டுகள், லாக்கர், அலமாரி போன்ற தயாரிக்கும் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் வளர்கின்றன. வீடு தாழ்பால், ஜன்னல் கம்பி போன்றவற்றை பழுது பார்க்க மேஸ்திரி வேலைக்காரர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. வீடு, கடை, அலுவலகங்கள், கல்லூரி, தொழிற்சாலைகளை பாதுகாக்க செக்யூரிட்டி, அதாவது பாதுகாவலர்கள் பணியமர்த்தப்படுவதும் இதனால்தான். சிசிடிவி கேமரா, மெட்டல் டிடெக்டர் போன்ற வேலைவாய்ப்புகளும் உருவாக்குகிறது. போலீஸ், நீதிமன்ற ஊழியர், நீதிமன்றம், நீதிபதி போன்ற வழக்கறிஞர்கள் இவர்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. சிறைன்னு எடுத்துக்கிட்டால் சிறைகள், சிறை அதிகாரி, சிறைச்சாலை ஊழியர்களுக்கும் வேலைவாய்ப்பு. செல்போன், லேப்டாப், கார், இருசக்கர வாகனம், கைப்பையில் உள்ள பொருட்கள் திருடப்படுவதால் அவை மீண்டும் வாங்கப்படுகிறது. இதுவும் வியாபார வளர்ச்சிக்கு சேவை செய்கிறது. புகழ்பெற்ற அல்லது பிரபல திருடர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள். அவர்கள் இதைவிட பெரிய திருட்டுகளை செய்கிறார்கள். இன்னும் எவ்வளவோ இப்படி சொல்லிட்டு போகலாம். ஆனாலும் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தில் திருடர்களின் பங்கு சிறந்தது என்று கூட சொல்லலாம். இக்கட்டுரை வியப்பூட்டும் ஆய்வுடன் இருந்ததால் ஆசிரியர் மாணவனுக்கு முழு மதிப்பெண் வழங்கி சிறந்த மாணவர் பட்டியலிலும் சேர்த்தார். ஒரு எதிர்மறை கருத்தை நேர்மறையாக்கிய இந்த சிறுவனின் சிந்தனை பாராட்டுக்குரியதாகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்க, வாழ்க்கையில் நமக்கும் இந்த மாதிரி இடர்பாடுகளோ ஏற்படும் போது அதை எப்படி நேர்மறையாக்கி கொள்வது என்று சற்றே இந்த மாணவன் நமக்கு சிந்திக்க வைத்திருக்கிறான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அட Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.